ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். முறை பேச போகிற தலைப்பு முக்கியமான தலைப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நீதிமன்ற தீர்ப்பை ரொம்ப தேடி தான் எடுத்துருக்கேன் நான். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நகராட்சி ஆகட்டும், மாநகராட்சி ஆகட்டும், பேரூராட்சி ஆகட்டும், நாம் ஏதோ ஒரு கடை நடத்துவோம், இல்லை வீடு வச்சுருப்போம். சமயத்தில் ஏதோ ஒரு காரணத்தால் நம்மளுக்கு ஏற்பட்ட கஷ்ட காரணமாகவும் சொத்து வரி கட்டாத போயிடுவோம். சொத்து வரி கட்டலாம் என்ன பண்ணுவாங்க, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி என்ன பண்ணுவாங்க, அந்த கட்டடத்துக்கு சீல் வச்சுருவாங்க. அந்த மாதிரி சீல் வைக்கிறதுக்கு உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் இருக்கா நகராட்சிக்கு அப்படின்னு ரெண்டு நாளாக என் மனத்துக்குள்ளே வினா எழுத்துக்கிட்டே இருந்தது. அதுக்கு தீர்வு சொல்கிற மாதிரி அண்மையில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை ஒரு அற்புதமான தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. பத்திரிகை செய்தி சொல்லிவிட்டு அந்த தீர்ப்பு விவரத்தை நான் உங்களுக்கு தரேன். பத்திரிகை செய்தி: சொத்து வரி நிலுவை கட்டடத்துக்கு சீல் வைக்க மாநகராட்சிக்கு அதிகாரம் இல்லை. தமிழ்நாடு நகர்ப்புற சட்டத்தின் கீழ் சொத்து வரி செலுத்தாமல் இருந்தால் அந்த சம்பந்தப்பட்ட அந்த உரிமையாளர்கிட்டருந்து குற்றவியல் அல்லது உரிமையியல் நீதிமன்றம் மூலமே வரியை சொத்து வரியை வசூல் பண்ண முடியும். இதை மீறி ஒரு கட்டடத்துக்கு சீல் வை பூட்டி சீல் வைக்க மாநகராட்சிக்கு அதிகாரமில்லை என சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. சென்னையை மதுரையை சேர்ந்த பழனியப்பன் ஹைகோர்ட்டில் ஒரு அவசரமாக ஒரு ரிட் பெட்டிஷன் போடுறாரு. நான் மதுரை மாட்டுத்தாவணிக்கிட்ட சிட்கோ தொழில்பேட்டையில் பெயிண்ட் கடை நடத்திட்டு வரேன். இதுக்கான சொத்து வரியை கடந்த நிதியாண்டு மாந மதுரை மாநகராட்சிக்கு நான் கட்டிட்டேன். என் நிறுவனத்தில் பிளாஸ்டிக் அட்டை அமைத்த கட்டுமானத்துக்கும் நிகழாண்டுக்கான சொத்து வரி என இது இருபது லட்சம் கட்டணும்னு மாநகராட்சி எனக்கு வற்புறுத்துகிறாங்க. என்ன அதுக்கு என்னுடைய நிறுவனம் தரப்பில் மாநகராட்சிக்கு நான் உரிய பதில் கொடுத்துட்டேன். ஆனால் என்னுடைய பதிலை ஏற்றுக்காமல் மதுரை மாநகராட்சியோட கிழக்கு மண்டல உதவி ஆணையர் உள்ளிட்ட அலுவலர்கள் கடந்த ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எந்த முன்னறிவிப்பின்றியும் பூட்டி என் கட்டடத்துக்கு சீல் வச்சுட்டாங்க. நகராட்சியோட நடவடிக்கை சட்டவிரோதமானது. ஆனால் என் கட்டத்துக்கு கட்டடத்துக்கு சொத்து வரி கட்டலைன்றதுக்காக சீல் வச்ச மதுரை மாநகராட்சியுடைய அந்த உத்தரவை ரத்து செஞ்சு என் கட்டடத்தோட சீலை அகற்ற ம மாநகராட்சி மதுரை மாநகராட்சிக்கு உத்தரவிடணும்னு சொல்லி அவர் ஒரு ரிட் மனு தாக்கல் செய்கிறாரு. இந்த மனு வந்து மதுரை கிளையோட உயர்நீதிமன்ற நீதிபதி நீதியரசர் குபரேஷ் அவர்கள் முன்னாடி விசாரணைக்கு வருது.
அப்போ அவங்க மனுதாரரோட வக்கீல் அருண் சுவாமிநாதன் முன்னிலையாகி ஒரு வாதத்தை வைக்கிறார். சொத்து வரி செலுத்தவில்லை என்பதற்காக நிறுவன கட்டடங்களை பூட்டி சீல் வைக்க மாநகராட்சிகளுக்கு அதிகாரம் கிடையாது, சட்டவிரோதம். ஆனால் சீலை வந்து நீக்கிறதுக்கு நீதிமன்றம் உத்தரவு போடணும்னு கேட்குறாரு. இதை ஏற்றுக்கிட்டு நீதிமன்றம் என்ன உத்தரவு போடுதா, தமிழ்நாடு நகர்ப்புற சட்டத்தின் கீழ் யாரேனும் சொத்து வரி செலுத்தாமல் இருந்தால் அவர்களிடமிருந்து குற்றவியல் அல்லது உரிமையியல் நீதிமன்றம் மூலமே வரியை வசூல் செய்ய முடியும் என வரையறுத்து வரையறுக்கப்பட்டுள்ளது. கட்டடத்தை பூட்டி சீல் வைக்க மதுரை மாநகராட்சிக்கு அதிகாரமில்லை. மாநகராட்சி மதுரை மாநகராட்சியின் இந்த நடவடிக்கை அதிருப்தி அளிக்கிறது. மனுதாரருக்கு கட்ட மனுதாரர் கட்டடத்துக்கு வைக்கப்பட்ட சீலை ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது எனி கேஸ் போட்டாங்களோ அன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்குள்ளே சீலை அகற்றிடணும் அப்படின்னு சொல்லி இந்த சொல்லிட்டு இந்த வழக்கை முடிச்சு வைக்கிறார். இந்த வழக்கோட தீர்ப்பு பார்த்தீங்கன்னா வெறும் பத்திரிகை செய்து மட்டும் போதுமா உங்களுக்கு? போதாது. அது சம்மந்தமாக உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு இருந்தால் தான் உங்களுக்கு நாளைக்கு உங்கள் கடை கட்டிடத்துக்கோ உங்கள் வீட்டுக்கோ இந்த மாதிரி சொத்து வரி கட்டலான்னு உள்ளாட்சி அமைப்புகள், அதாவது நகராட்சியாக இருக்கணும், மாநகராட்சியாக இருக்கணும், பேரூராட்சியாக இருக்கணும், அவங்க அந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னா சொத்து வரி வசூல் வசூலிக்கிறதுக்கு சிவில் கோர்ட்டில் போய் கேஸ் போடணும், இல்லை கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கலாமே தவிர பில்டிங்கை சீல் வைக்கிறதுக்கு மது நகராட்சிக்கோ மாநகராட்சிக்கோ பேரூராட்சிக்கோ அதிகாரம் கிடையாது. இந்த தீர்ப்பு உண்மை. தீர்ப்பு வந்து விஷயம் சொல்லிடுறேன். தீர்ப்பு நாள் வந்து ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ம மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதியரசர் K Kumaresh Babu, writ petition M D number இருபத்தாறு அறுநூற்றி ஐம்பத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மனுதாரர் யார் பார்த்தீங்கன்னா the Meenakshi colour Cem private limited by its managing நிர்வாகி அந்த மீனாட்சி கலர் லேபோட கலர் செம் பிரைவேட் லிமிட்டோட நிர்வாக இயக்குனர் கே ஆர் பழனியப்பன் தான் வழக்க போடுறாரு. அவர் தான் மனுதாரர். யாருக்கு எதிராக மனுத எதிர் மனுதாரர் யாராக போடுறாங்கன்னா மதுரை மாநகராட்சியோட ஆணையர் முதல் நிர்மதார், ரெண்டாவது நிர்மதார் உதவி ஆணையர், மதுரை மாநகராட்சியோட உதவி ஆணையர் ஜோன் ஒன்று ஈஸ்ட், அவருக்கு எதிராக போட்டு அந்த உத்தரவு கட்டடத்தை சீல் வச்ச லாக் அண்ட் சீல் பண்ண அந்த உத்தரவை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தீர்ப்பு விவரம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு பக்கம்தான் இருக்குது, மூணு நாலு பக்கம்தான் இருக்குது. அந்த தீர்ப்பில் ஒரு முக்கியமான விவரத்தை உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்குது. அதை மட்டும் நான் படிச்சிடுறேன், இல்லை அந்த ஆர்டரை வேணாலும் படிச்சிடுறேன். Order: the petitioner has filed the writ petition for certified mandamus calling for the records relating the impugned order so and so. நீங்கள் படிச்சிங்க அதை. இப்போ dated fifteen ten two thousand twenty four. அந்த consequential order of number nil dated six eleven two thousand twenty four passed by second respondent. அப்படின்னா ரெண்டாவது எதிர்மனுதாரர் இருக்கார் இல்லையா, உதவி ஆணையர் மதுரை, அவர் போட்ட உத்தரவை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மனுதாரர் வந்து கேட்குறார். தீர்ப்போட ரெண்டாவது பேராகிராஃப் நீதியரசர் சொல்கிறார், when the matter was taken up for hearing after perusing the provisions under section one sixteen A of Tamil Nadu Urban Local Bodies Act nineteen ninety eight, this court has expressed its displeasure in locking and sealing the premises as, as the said provision does not envisage any such lock and seal. அப்படின்னு சொல்லுதா? தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பிரிவு நூற்றி பதினாறு ஏ படி நீங்கள் இந்த கட்டடத்துக்கு சீல் வச்சது தப்பு அப்படின்னு சொல்லுது. இந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னு போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த பிரிவு நோட்டீஸ் கொடுக்காம எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு இந்த பிரிவு சொல்லுது. போய் பாருங்கள், அதை படித்து பாருங்கள். அப்புறம் Mister K Kannan, standing standing counsel, on instruction from the respondents would submit that the lock and seal on the building would be removed by six P M today. இன்றைக்கி ஆறு பதினொன்று, இன்றைக்கி சாயந்தரமே ஆறு மணிக்கு நாங்கள் அந்த கட்டடத்துக்கு வச்ச சீலை அகற்றிடுறோம் அப்படின்னு மதுரை மாநகராட்சியோட அந்த வக்கீல் சொல்கிறத நீதிமன்றம் பதிவு பண்ணுது. அப்புறம் இன்னொன்று சொல்கிறார் நீதியரசர் பேரா நாலில் தீர்ப்போட, it is to be noted that the order dated fifteen ten two thousand twenty four impugned before this court is also an appealable order under section hundred of this said act. In the para, in the view of available appellate remedy, the petitioner is directed to approach the appellate authority as provided under section hundred of the Tamil Nadu Urban Local Bodies Act nineteen ninety-eight within time limit as fixed. Opposite direction, the writ petition stand disposed on no cost, consequently connected business closed. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சீல் வச்சுட்டாங்களே, நான் சீலை எடுக்கிறதுக்கு உத்தரவு போட்டேன், இந்த மாதிரி சீல் வைக்கப்பட்ட உத்தரவு தப்பு அப்படின்னு சேலஞ்ச் பண்ணி இந்த சொத்து வரி பாக்கிக்காக ஏதாவது இருந்ததுன்னா இந்த மாநகராட்சி நகராட்சி மாநகராட்சி அமைப்பிலே ஒரு கமிட்டி அமைச்சிருக்காங்க, மேல்முறையீட்டு அமைப்பு ஒன்று வச்சுருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்கள் இந்த நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் பிரிவு நூறு படி மேல்முறையீடு செய்யுங்க. அதில் அந்த பிரிவு எடுத்து நான் படித்து பார்த்தேன். நூறில் நீங்கள் மேல்முறையீடு சொத்து வரி ஏதாவது ஒரு பாக்கி அப்படின்னு சீல் வச்சாங்கன்னா இந்த உத்தரவு தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். செஞ்சுட்டு அதில் ஒரு உத்தரவு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த உத்தரவை எதிர்த்து நீங்கள் ஒரு மாவட்ட நீதிமன்றத்தில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் நீங்கள் ஒரு கேஸ் போடலாம். நீங்கள் அவ்வளோ விஷயத்தை இந்த சட்டங்கள் நகர்ப்புற உள்ளாட்சி சட்டம் சட்டம் அந்த சொன்னேன் இல்லையா, நூற்றி பதினாறு ஏ நூறு தெளிவாக சொல்லுது, எடுத்து படித்து பாருங்கள். இப்போ சட்டத்தை தெரிஞ்சு கொள்வது மூலியமாக நம்மளுக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள்லேருந்து நம்ம வெளியில் வர முடியும். அதான் சொல்ல, சட்டம் தெரிஞ்சுக்கணும், வக்கீல் வக்கீலாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தீர்ப்புலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது ஒருத்தர் சொத்து வரி பாக்கி வச்சுருக்கான்றதுக்காக அவருடைய கட்டத்தை நோட்டீஸ் கொடுக்காம சீல் வைக்கிறதுக்கு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி போன்ற அமைப்புகளுக்கு உரிமை கிடையாது. அப்படி சீல் வச்சுட்டாங்கன்னா இந்த தீர்ப்பை பயன்படுத்தி உடனடியாக நீங்கள் உயர்நீதிமன்றத்தை அணுகி அந்த லாக் அண்ட் சீல் பண்ணலாம். ஆனால் நீங்கள் இந்த பிரிவு நூறு படி நீங்கள் அப்பீல் போடணும். ஒரு ஒரு நகராட்சி மாநகராட்சி அமைப்புகள்லேயும் அதற்கான அமைப்பு வச்சுருக்காங்க. அந்த சேர்மன் இருப்பார் இல்லையா, அந்த டிஸ்ட்ரிக்ட், அந்த ஒரு இப்போ என்ன சொல்ல, ஒரு மாநகராட்சி இருந்தால் அதை அதுக்கு சேர்மன் இருப்பார். சென்னை மான மாநகராட்சிக்கு ஒரு சேர்மன் இருக்கார், அந்தந்த மண்டலத்துக்கு ஒரு சேர்மன் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட அப்பீல் போடணும். அந்த மாதிரி நகராட்சிக்கு தலைவர் இருப்பார், நகரமன்றத்துக்கு தலைவர், அந்த அவரை வச்சு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அந்த கமிட்டியில் நீங்கள் அப்பீல் போடணும். அப்புறம் அந்த கமிட்டி கொடுத்துருக்கிற தீர்ப்பு சரியில்லைன்னா மேலே நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு மாவட்ட நீதிபதிகிட்ட அப்பீல் போகலாம். இன்னொரு விஷயமும் இருக்குது. நான் என்ன சொல்கிறேனே, இந்த தீர்ப்பை பயன்படுத்தி உங்கள் கட்டடத்துக்கு லாக் அண்ட் சீல் வச்சுட்டாங்க, எனக்கு கோர்ட்டுக்கு போய் ஆனால் வழி இருக்குது. லோக்கல் பாடி ஆம்புட்ஸ்மெண்ட்டை நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். நீங்கள் இந்த சீலெல்லாம் எடுத்துகிட்டு, ஆனால் சீல் எடுக்கிறதுக்கு நீங்கள் லோக்கல் பாடி ஆம்புட்ஸ்மெண்ட் பெட்டிஷன் போட்டு விசாரணை வரத்துக்கு நாளாகும். நீங்கள் ஹைகோர்ட்டை உடனடியாக அணுகி இவங்க வந்து சொத்து வரி பாக்கிக்க என் கட்டடத்துக்கு சீல் வைக்கக்கூடாது அப்படின்னு கோர்ட் அணுகி இந்த தீர்ப்பை காமிச்சு பண்ணிங்கன்னா சீலை ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் நூறில் ஒரு அப்பீல் போடுங்க. போட்டுட்டு சைமல்டேனியஸாக லோக்கல் பாடி ஆம்புட்ஸ்மெண்ட்டை ஒரு பெட்டிஷன் போடுங்க. இந்த மாதிரி சட்டத்தை மீறி என் கட்டடத்துக்கு நோட்டீஸ் கொடுக்காம சீல் வச்சாங்க, ஆனால் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நீங்கள் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு லோக்கல் பாடி ஆம்புட்ஸ்மெண்ட் பெட்டிஷன் போடுங்க. இந்த மாதிரி பண்ணால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரிகள் நாளை மேற்கொண்டு இந்த மாதிரி ஒரு நடவடிக்கையில் ஈடுபடுறதை மறந்துடுவாங்க அவங்க. இப்படிலாம் பண்ணலாம். ஒரு தீர்ப்பு பண்ணால் எப்படிலாம் சட்ட வழிமுறைகளை கையாண்டு நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும், நம்மளுக்கு அநீதி இழைத்த அதிகாரிகள் எப்படி தண்டிக்க முடியுன்றதை நம்ம கற்றுக்கணும். ஒரு செய்தி ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னா அது தெரிஞ்சுக்கிட்டு அதோட கடந்து போயிடக்கூடாது. அதுலேருந்து நம்ம என்ன பாடம் கற்றுக்கிட்டோன்றத முக்கியமான விஷயம். அதனால் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றதை நான் தெளிவாக சொல்லிட்டேன். இந்த விஷயம் எப்பயுமே பயன்படுத்தும் போது இந்த தீர்ப்புக்கெல்லாம் வெறும் பத்திரிகை செய்தி மட்டும் போகாமல் கடந்து போய் அந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை பாருங்கள். இந்த தீர்ப்பை டவுன்லோட் பண்ணி பயன்படுத்துங்க. இப்போ நீங்கள் ஆம்புட்ஸ்மெண்ட்டில் போனாலும் இந்த தீர்ப்பை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி தவறாக சீல் வச்சுட்டாங்க கட்டடத்தில் சொத்து வரி பாக்கியாங்கன்னா இந்த தீர்ப்பை உங்கள் வழக்கில் சுட்டி காட்டி போட்டிங்கன்னா ஹைகோர்ட் உடனடியாக அந்த லாக் அண்ட் சீலை எடுத்துருவாங்க. கட்டடத்துக்கு வச்ச சீல் எடுக்க சொல்லி உத்தரவு போட்டுருவாங்க. அப்போ இந்த மாதிரி தீர்ப்புகள் வந்து நிறைய விஷயத்துக்கு நம்மளுக்கு பயன்படும். அதனால் இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி, வணக்கம்.